ஆ, எல்லாரும் சாமி கும்பிடுங்கப்பா.
ஐயோ, எப்பதான் சாப்பாடு போடுவாங்களோ.
உங்க அப்பன் உன்னாட்டம் இருக்கும்போது வந்தது மோகனா, அதோட இப்பதான் வரோம்.
ஆயா, ரொம்ப பசிக்குதாயா.
ஏண்டா, குழந்தை பசிக்குதுன்னு சொல்லுது.
அப்போ அந்த பம்ப் செட்டுக்கா போயிடலாம் வாங்க.
இந்த கேள்விக்கு வேற வேலை இல்ல. ஏங்க, அவங்க தான் சொல்றாங்கன்னா நீங்களும் கழனி காட்டுக்கு போலாம், பம்ப் செட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அடிக்கிற வெயில்ல என்னால அங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட முடியாது. எல்லாரும் ஒழுங்கா ஹோட்டல் ரூமுக்கு கிளம்புங்க. ஏசி போடணும், நிம்மதியா உட்காந்து சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஏ அறிவு கெட்டவள, உனக்குலாம் எங்கடி தெரிய போகுது அதோட அருமை? மா, அவ வந்தா வர வராட்டா போறா, நீங்க வாங்க போலாம்.
ஹம், இன்னைக்கு எல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்குங்க போல. ஐயோ, நல்லா இருக்கும் போலயே.
இங்க பாரு, ஒழுங்கா வந்து சாப்பிட்ரு, உன் வயிறு தான் தேவையில்லாம காய போகுது.
சரிங்க, நீங்க இவ்வளவு கெஞ்சுறீங்களேன்னு வரேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு சித்தி உனக்கு.
ஹம், மானமாவது ரோஷமாவது, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
இருப்பா பேசுறேன்.